ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாமெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கூகுள்லேயே போயிட்டு கூகுள் பற்றி சர்ச் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நமக்கு இன்டர்நெட்னாலே கூகுள் தான். அந்த கூகுளும் இப்போ அழிவு பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. இவன் ஒரு மோனோபோலி நண்பர்களே. இவன் எப்படின்னா, இவனுக்கு ஈடு என எவனுமே இல்லை.
அப்ப நீங்க அண்ணன் போத்து.
ஆனா இப்போ அப்படி இல்லை. கூகுளோட வரலாற்றுல முதல் முறையா கூகுள் 90% ஆஃப் the மார்க்கெட்டோட கீழே போயிட்டான். மார்க்கெட் ஷேர் கீழே போயிட்டான்.
என்ன?
நீங்க நினைக்கிற மாதிரி 90% கீழே இறங்கல, 90% கீழே வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. புரியுதா? இப்ப எத்தனை பர்சன்ட் கீழே இறங்கிட்டாங்க? 10%, 20%, 50% அப்படின்னு பார்த்தா நெவர், 0.50%. என்ன ஒரு 0.50%க்கெல்லாம் வந்து கூவிக்கிட்டு இருக்க, கூகுள் அழிய போகுதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால் 0.5% அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த 0.5% அப்படின்னா என்னன்னா, ஒரு நாளைக்கு 82 மில்லியன் சர்ச்சஸ் காணாம போயிருக்கு. தமிழ்நாடோட பாப்புலேஷனே 8 கோடி தான். ஸோ 82 மில்லியன்னா 8.2 crores. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கூகுள் வரைபடத்தில் தமிழ்நாட்டை காணோம். ஒரு மாசத்துல மட்டும் 2.46 பில்லியன் சர்ச்சஸ் காணாம போயிருச்சு. கிட்டத்தட்ட கூகுள் வரைபடத்துல இந்தியாவே காணாம போயிருச்சு. புரிஞ்சிச்சா இப்போ இது எவ்வளோ பெரிய சீரியஸான மேட்டர்னு? அப்புறம் பல டெக் நிபுணர்களும் தான் இது ஒரு அழிவின் ஆரம்பம் அண்ட் புதுவிதமான இன்டர்நெட்டின் தொடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. யாரு ப்ரோ அந்த டெக் நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டா வேற யாரும் இல்லை, நான் தான்.
ரெண்டு ஊமை குத்தா குத்து விரட்டி விட்டுருக்கா.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1969 ஆர்பானெட் அப்படிங்கிற ஒன்று இருந்திருக்கு. அதுதான் இன்டர்நெட் உருவாக்குறதுல முதல் படி. ஆனால் கன்சியூமர் சைடு வந்தது எப்போ அப்படின்னா, வேர்ல்டு வைடு வெப் பரவலாக வந்ததுக்கு அப்புறம் தான். ஆரம்ப காலத்தில் இன்டர்நெட்குள்ள பார்த்தீங்கன்னா URL போட்டு வெப்சைட்டாக தான் இருந்தது. அப்போது சர்ச் இன்ஜின்லாம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் நண்பர்களே, நீங்கள்லாம் முன்னாடி படம் பாட்டு எப்படி ஏற்றிருப்பீங்க? mass.com, குட்டிweb.com, அப்புறம் வேற விதமான வெப்சைட்.
நான் சொல்றதை அப்படி எழுது.
அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கூகுளுங்கிற விஷயமே வந்துருச்சு. பட் முன்ன அப்படி கிடையாது. நீங்கள்லாம் இப்போதான் ஃபோட்டோஷாப்பு, பிக்சார்ட்டு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க. ஆனால் முன்னாடி ஃபோட்டோஃபனியா அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கும் நண்பர்களே. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு அக்கா இருக்கும். அந்த அக்காவுக்கு இன்னும் வயசாகாமையே இருக்குது. அந்த அக்கா ஃபர்ஸ்ட் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
தேடிக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் மூஞ்சியில் தேட்டரில் வர வைக்க முடியுமா? வர வைக்க முடியும். டாப் சீக்ரெட் ஃபைலில் வர வைக்க முடியுமா? வர வைக்க முடியும். அப்புறம் அயன்மேனா மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியும். ஸோ இந்த மாதிரி சைட்லாம் வச்சு தான் ஜாலி பண்ணிக்கிட்டு இருந்தோம். Jokes apart.
இதுக்கு பேர் ஜோக்கா?
சரி, ஓகே, கண்டென்ட்குள்ளே வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வெப்சைட்டோட லிங்க்லாம் ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு டைமும் டைப் பண்ணி சர்ச் பண்ணி வெப்சைட்டுக்குள்ளே போய் ப்ரௌஸ் பண்ணிட்டு இருப்போம்.
இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. ஸோ அப்போது எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணுவேன். அந்த கூகுள் வந்து ஒரு செட் ஆஃப் வெப்சைட்ஸ்லாம் கொண்டு வந்து தரும். அப்போ என்ன அப்படின்னா வெப்சைட்டுகளை தனியாக கண்டுபிடிக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு வெப்சைட் இருக்கும், கரெக்டாக? அது மட்டும் இல்லாமல் கூகுளே கூகுளை சர்ச் பண்ணுற மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் கூகுள்னு சர்ச் பண்ணால் கூகுள்னு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முன்னாடி இப்போ நான் எப்படி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா கூகுளில் போயிட்டு கூகுள்னு திரும்ப டைப் பண்ணி சர்ச் பண்ணிட்டு இருப்பேன்.
லூசானா?
கூகுள் தான் இன்டர்நெட்டோட கேட்வேவாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி யாஹூ இது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் யாஹூ ஏன் வேலைக்கு ஆகலை அப்படின்னா கூகுள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரேங்கிங் அப்படிங்கிற அல்கோரிதம் கொண்டு வந்தான். ஸோ ரேங்கிங் அல்கோரிதம் நல்லா வந்ததுனால நமக்கு தேவையான வெப்சைட்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வர ஆரம்பிச்சிச்சு. கூகுள் வந்து யாஹூவை விட பெட்டராகவே இருந்துச்சு. இது மட்டும் தான் பார்த்தா மொபைல் ஏரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. அண்ட் மொபைல் ஸ்பேஸ்லையும் ஆண்ட்ராய்டை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு கூகுள் பெரிய ஆளாக வந்தான். ஆப்பிளில் ஆண்ட்ராய்டு கிடையாது. அப்போ அதில் எப்படி வந்தான் அப்படின்னா டிஃபால்ட் சர்ச் அதிலே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பில்லியன் கணக்கில் காசு கொடுத்துருக்கான். அப்படி இப்படின்னு பண்ணி 90% ஆஃப் the share வச்சிருந்தான். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, 90%க்கு கீழே போயிருச்சு. அது ஏன் இப்படி இறங்குது முதல் முதல்ல அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்த்தா அங்கே தான் தெரிய வந்தது. தெரியணும்லாம் இல்லை, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ChatGPT தான்.
It's me.
ஆமாம், விக்கிபீடியா எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜினா வந்ததுக்கு அப்புறமே விக்கிபீடியா போகிறத நிப்பாட்டிட்டேன்னு சொல்லி சொல்லலாம். இருந்தாலுமே நிறைய பேர் விக்கிபீடியா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் ஈவன் எம்ஜி அண்ணா கூட அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எம்ஜினா கூட விக்கிபீடியா யூஸ் பண்ணுறது இல்லையா? மேபி ChatGPT கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
என்னடா இழிச்ச பாருங்க.
ஏன் யூஸ் பண்ணுறது இல்லை யோசிச்சு பார்த்தீங்களா? விக்கிபீடியாவுக்கு எதுக்கு போகணும்? Who is fifth president of India அப்படின்னு சொல்லி போடுவோம். இப்படி போட்டால் என்ன வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் விக்கிபீடியா பேஜ் வரும். ஃபர்ஸ்ட் பிளேஸில் விக்கிபீடியா பேஜ் வருதா? இதை கிளிக் பண்ணி நம்ம போவோம். அப்போ நமக்கு தெரியும். இது வழக்கமானது தான். யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபக்ருதீன் அலி அகமது. இவர் தான் வந்து 5வது பிரசிடென்ட் இந்தியாவில். இன் 1974லேருந்து 1977 வரைக்கும் இவர் இருந்திருக்காரு, ஃபிஃப்த் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. இப்போ நான் விக்கிபீடியா கிளிக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த பாருங்க, முன்னாடியே வந்துருச்சு. ஸ்டார்டிங்லேயே ஏஐயோட சர்ச் ரிசல்ட் வந்துருச்சு பாருங்க. பாருங்க, டாக்டர் ஃபக்ருதீன் அலி அகமத். இவர் பார்த்தீங்கன்னா 5th president of India. அப்புறம் இவர் August 24, 1974லேருந்து February 11, 1977 until his death வரைக்கும் இவர் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் எல்லா டேட்டாவுமே எல்லா ரிசல்ட்டுமே இந்த ஏஐ கொண்டு வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஏன் நான் விக்கிபீடியா வெப்சைட் போகணும், அந்த வெப்சைட் போகணும், எந்த வெப்சைட்டுக்கும் போக தேவையில்லை. இது வந்து நல்லது தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நமக்கு நல்லது, ஆனால் அது கூகுளுக்கு நல்லது இல்லை.
முன்னாடி வந்து இவன் யார் யார் எவ்வளோ ரேங்கிங் வரணும் அப்படிங்கிறதுக்காக இவன் காசு வாங்கிட்டு இருப்பான். என்னன்னா நீங்கள் கீவேர்டுக்கு பெட் கட்டணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க, இப்போது விக்கிபீடியா சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா விக்கிபீடியா வரும். இப்போ விக்கிபீடியா வந்து காசு கேட்டோம் அப்படின்னா நானே கஷ்டத்தில் போயிட்டுருக்கேன், நான் அது காசு கட்டணும் அப்படின்னு சொல்லி டொனேஷன்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருவான். திடீர்னு நம்ம எம்ஜி நான் வந்து விக்கிபீடியா பேரில் நான் பெட் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜி அண்ணா அக்கௌண்ட் முன்னாடி வந்துடும்.
சத்தியமாக இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
பை the way, MG நான் வந்து நமக்கு அண்ணன் மாதிரி சும்மா ஜாலியாக வந்து ஃபன் பண்ணோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னொரு வழியாக கூகுள் எப்படி சம்பாதிப்பான் அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா ஜாகர் அண்ட் ஜோஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அங்கேயும் வந்து அதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இருக்கும். ஆனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு, இங்கே ஒரு ஆடு, இங்கே ஒரு ஆடு, இங்கே ஒரு ஆடு, இங்கே ஒரு ஆடு, சைட் ஃபுல்லாக ஆடு தான் இருக்கும். ஸோ இந்த ஆடெல்லாம் காட்டுறதுனால வெப்சைட் சம்பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, கூகுள் தான் சம்பாதிப்பான். கூகுளுக்கு ஒரு கமிஷன் வரும். பட் இப்போ சாட் ஜிபிடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறமா மக்கள் வந்து அதோட பாதையில போயிடுவாங்க அப்படின்ட்டு கூகுளையே இந்த ஸ்னிப்பட்ஸை கூகுள் சேர்த்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் ஏஐ யூஸ் பண்ணி. அதனாலேயும் கூட இவனுக்கு இந்த ரெவென்யூ கட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது மாறினதுனாலேயும் பார்த்தீங்கன்னா 25% ஜீரோ கிளிக் யூசர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 25% பேர் சர்ச் பண்ணிட்டு எந்த லிங்க்குமே கிளிக் பண்ணுறது கிடையாது. கால்வாசி பேர்ட்டேருந்து இவனுக்கு காசே வராது. சாட் ஜிபிடி கூட போட்டி போறேன்னு சொல்லிட்டு இவனுக்கு இவனே ஆப்பு வச்சதெல்லாம் மிச்சம். இதனாலேயே அவனுக்கு ரெவன்யூவும் காலி ஆயிடுச்சு.
32,000.
இப்போ நமக்கு கூகுள்ல இருந்து யூசர்ஸ்லாம் கம்மியாக வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளோட ரெவன்யூவும் கம்மியாயிட்டு இருக்கு. அப்புறம் கூகுள் இருக்கிற வெப்சைட்ஸை கிளிக் பண்ணாம 25% ஆளுங்க வெளியே போயிடுறாங்க. இதெல்லாம் கூகுள் சர்ச்சோட பிரச்சனை. இது கூகுள் சர்ச்சோட பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. குளோபலாவே இன்டர்நெட்டு என்னவா ஆகுதுன்னா அடுத்த சேஞ்சுக்கு ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். இது ஒரு கம்பெனிக்கான ப்ராப்ளமா நம்ம பார்க்கக்கூடாது, இது நம்ம ப்ராப்ளமாவே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? அப்படிலாம் இல்லை,
என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்காது, ரொம்ப சோதிக்காத.
ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா death loop. Death loop theory அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த ஏஐ மாடல்லாம் இருக்கு இல்லையா, சாட் ஜிபிடி, டீப் சீக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் டேட்டா எங்கேருந்து வருது? ஆப்வியஸ்லி இன்டர்நெட்ல இருந்து தான் வருது. இன்டர்நெட்ல எப்படி வருது? ஆப்வியஸ்லி இன்டர்நெட்ல எவனாவது உட்காந்து ஆர்டிகல்ஸ் எழுதிட்டு இருப்பான். அவன் எதுக்கு ரைட் பண்றான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரைட் பண்ணா அவனுக்கு காசு வரும். எப்படி வரும்? கூகுள் ஆட்சென்ஸ் வழியா வரும். கூகுள் ஆட்சென்ஸ்ல போய் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி எம்பர்டட் லிங்க்னு ஒன்று கொடுப்பான். அதை எடுத்துட்டு வந்து வெப்சைட்ல வச்சிட்டீங்கன்னா அந்தந்த இடத்துலலாம் ஆட் வரும். அதை பார்த்து அந்த வெப்சைட்டுக்கு வர யூசர்ஸ் ஏதாவது கிளிக் பண்ணி வாங்கினாலும் எப்படி யூடியூப்ல வீடியோ போட்டு காசு பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த வெப்சைட்லேயும் வரும். சொல்லப்போனால் யூடியூப்பை விட அதிகமாகவே வரும். அதை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதனால தான் ஆர்டிகல்ஸ்லாம் உட்காந்து மாங்கு மாங்குன்னு எழுதிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து கூகுளோட இந்த ட்ரெண்ட் காரணமாக கூகுள் இந்த ஸ்னிப்பெட் விட ஆரம்பிச்சிட்டான், ChatGPT வளர ஆரம்பிச்சிருச்சு. இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் யாரும் படிக்கிறதே இல்லை. ஆர்டிகல் படிக்கல அப்படின்னா குளோபலாகவே இந்த ஆர்டிகல் படிக்கிறவங்க எண்ணிக்கை கம்மியாயிட்டே வரும். யாவறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸ் எழுதுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மோட்டிவேஷன் கம்மியாகும். காசே வரல, நான் எதுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்படி ஓடிட்டான் அப்படின்னா ChatGPT மாதிரியான AI மாடலுக்கு டேட்டா கம்மியாயிரும், டேட்டா ஃபீட்ஸ் கம்மியாயிரும். அப்படி இல்லை அப்படின்னா ChatGPT திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டனாலும் அது ஒரே மாதிரியான டேட்டா தான் கொடுக்கும். புதுசாக எந்த டேட்டாவும் கிடைக்காது, புதுசாக எந்த ஒரு ரிசல்ட்டும் வராது, பழசாக தான் இருக்கும், புதுசாக இருக்காது. நீங்கள் என்னதான் திருப்பி திருப்பி கேட்டாலும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா AI death loop. So ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெத் இன்டர்நெட் தியரி அது உண்மையாயிரும். இந்த டெத் இன்டர்நெட் தியரி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த டெத் இன்டர்நெட் தியரி அப்படிங்கிறது உண்மையாயிரும். புதுசாக எந்த கண்டென்ட்டும் ஆன்லைனில் இருக்காது, ஆர்கானிக்காக எந்த விஷயமும் கிடைக்காது, இன்ஆர்கானிக்காக தான் இன்டர்நெட்ல கிடைக்கும். ஸோ அது கொஞ்ச நாள்ல வந்துடும். ஸோ கூகுளோட மார்க்கெட் ஷேர் கம்மியாகிறது பிரச்சனை கிடையாது. இங்கே சர்ச் என்ஜினோட மார்க்கெட் ஷேர் கம்மியாகிறது தான் பெரிய பிரச்சனை. ஆர்டிகல்ஸ் ரீட் பண்ணுறவங்களோட கவுண்ட்ஸ் கம்மியானாலுமே பிரச்சனை. அது டெத் இன்டர்நெட் தியரியை நோக்கி தான் போகும். அதுவே டெத் லூப்புக்கு வழிவகுத்துரும். இதுதான் என்னுடைய கான்ஸ்பிரசி தியரி. இந்த தியரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடைக்காரர் இருந்தால் தான் கடையில் போய் பொருள் வாங்க முடியும், பொருள் வாங்குறவன் இருந்தால் தான் கடையே போட முடியும், கடைக்காரருக்கு சப்ளை பண்றவர் இருந்தால் தான் ரெண்டு பேருக்குமே பொருளும் கிடைக்கும். சப்ளை பண்றவனுக்கு மேல உற்பத்தி பண்றவன் கண்டிப்பா இருக்கணும். இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா எதுவுமே புரியாது.
பைத்தியக்காரனடா நீ.
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாம விட்டீங்க அப்படின்னா டெத் இன்டர்நெட் தியரி உண்மையாயிரும். அப்புறம் நான் வந்து பேச மாட்டேன், AI தான் பேசும்.
இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.